எல்லா உறவுகளுக்கும் வணக்கங்க. நீங்கள் இப்போ பார்க்குற அந்த வீடியோவில் அந்த நாய் வந்து பிஸ்கட்டை தூக்கிட்டு போகுது பாருங்க. அது வந்து இருக்கிறது வந்து 2 தெருவு தள்ளி. அதோட ஒரு கதை வந்து ஒரு பெரிய கதைங்க. அந்த நாய் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 குட்டி போட்டிருந்தது. அந்த குட்டியில் வந்து ஒரு குட்டிக்கு வந்து கால் வந்து வண்டியில் அடிபட்டு எலும்பு வந்து முறிஞ்சிட்டு. அப்போ எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸு யாராவது தெரிஞ்சவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அங்கே ஒரு குட்டி கிடக்கு, காலில் எலும்பு முறிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நான் போய் 2-3 வாட்டி தூக்க ட்ரை பண்ணேன், அது கடிக்க வந்துட்டு. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு இந்த டீமோ கிட்ட ஸ்ப்ரேயர் உண்டு பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் அடித்தேன். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சிட்டு. ஆனால் நீங்கள் இப்போவும் பார்க்கலாம், அதில் ஒரு 2 அண்ணா ஒன்று போல் இருக்கும், 2 நாய்கள். அதில் வந்து ஒன்று நொண்டி நொண்டி நடக்கும் பாருங்கள், அந்த நாய் தான். கடைசியில் அது சரியாயிடுச்சு எப்படியோ. ஆனால் டெய்லி அந்த நாய்க்கா வண்டி நான் அந்த தெருவுக்குள்ளே போனது. அப்புறம் டெய்லி நான் அந்த நாயை கொண்டு போய் சாப்பாடு கூட போட மாட்டாங்க, பிஸ்கெட் மட்டும்தான் போடுறது. பிஸ்கெட் போட்டு டெய்லி பிஸ்கெட் போய் போட போனேன். அப்படி ஒரு 6 மாதமாக நான் போட்டுட்ருந்தேன். அப்போ அந்த தெருவில் உள்ளவங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. நமக்கு சப்போர்ட்டுக்கு அங்கே யாருமே கிடையாது. யாரோ ஒரே ஒரு பொம்பளை மட்டும் என்கிட்ட சப்போர்ட்டை நல்லா பண்ணுவாங்க. நீங்கள் போடுற மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க, வைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் என்னாச்சுன்னா, அந்த நாய் போட்டுட்ருக்கோன்னே ஒரு பக்கத்து உள்ளவங்க வந்து கொஞ்சம் என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இங்கே கொண்டு வந்து டெய்லி பிஸ்கெட் போட்டு போகிறீங்க, அந்த நாய்கள் எல்லாம் சேர்ந்துட்டு எங்களுக்கு செருப்பெல்லாம் தூக்கிட்டு போயிடுது, எங்களுக்கு ஆட்டோவில் சீட்டெல்லாம் கடிக்கி வைக்கின்னு சொல்லிட்டு நீங்கள் இனிமேல் இப்போ போடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சண்டை போட ஆரம்பித்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன தெரியுமா நைட்டில் லேட்டாக போக ஆரம்பித்தேன். நான் 9 மணிக்கு மேலே போக ஆரம்பித்தேன். போய் தெரியாமல் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே போய் போய் போட்டிருந்தேன். அதையும் பார்த்துட்டானுங்க. பார்த்துட்டு இங்கேயும் நீ போட வரக்கூடாது, பூனைகளை கடிக்கி வைக்கின்னு சொல்லிட்டு அதுக்கும் சண்டை போட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதோட விட்டேங்க நாங்கள் போகிறதையே. அதுக்கப்புறம் திரும்பியும் ஒரு வாட்டி அந்த நாய் 4 குட்டி போட்டிருந்துங்க. 4 குட்டியில் ஒருத்தவங்க வந்து எல்லாம் நாசமாக போன சாப்பாடை போட்டு 2 குட்டி இறந்துட்டு, ஒரு குட்டி வண்டி உடம்பு சரியில்லாமல் செத்துது, இன்னொரு குட்டி வந்து வண்டியில் அடிபட்டு, ஒரே ஒரு நாய் மட்டும் ஒரு 6 மாதமும் 8 மாதமும் வந்து இருந்ததுங்க. அது கூட ஒரே ஒரு வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம், ஒரு நிறைய வீடியோவில் ஒரு கருப்பு நாய் கட்டை வால் கட்டையாக இருக்கும் அந்த நாய். அது வந்து இந்த கெனான் டிசம்பர் வந்து அதுவும் இறந்துருச்சு. இப்போ அந்த நாயும் இல்லை. இப்போ அது 3வது குட்டி போட்டிருக்கு. இப்போ எத்தனை குட்டி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அந்த தெருவுக்கு போகிறதுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது எனக்கு. ஏன்னா போனாலே எல்லோரும் என்கிட்ட அவ்வளோ தூரம் சண்டைக்கு வர்றாங்க. அதனால் நான் ராத்திரி அங்கே போய் அவ்வளோ நாய்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே தெருவில் மெயின் ரோட்டில் கொண்டு வந்து நான் பிஸ்கெட் போட்டுட்ருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ கொடூரமான மனசெல்லாம் ஒவ்வொருத்தருக்கு இருக்குது. நான் வந்து எனக்கு என்னால் எவ்வளோ திட்ட முடியுமோ அவ்வளோ வயிறெறிஞ்சு நான் திட்டிகிட்டு வந்தேன். பாவம் அதுகளுக்கு நீ சோறு கூட போட மாட்டேன், சோறு போட்டால் சத்தம் போடுவாங்கன்னு பிஸ்கெட்டு பண்ணு மட்டும்தான் போடுறது. இதுக்கே எவ்வளோ கஷ்டம், சோறு போட்டால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. எல்லாருமே திட்டுறாங்க அந்த தெருவில் வந்து. அதனால் நான் போகிறதே கிடையாது. 11 மணிக்கு மேலே போய் அந்த நாயை கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே மெயின் ரோட்டில் கொண்டு வந்து வச்சு பார்ப்பேன். இதாங்க இதோட வாழ்க்கை. பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு.